நம்முடைய கழக தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நல்லாட்சி நாயகன் தளபதியார் அவர்களுக்கு பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் பட்ஜெட், மக்களுக்கான பட்ஜெட், தமிழக முன்னேற்றத்திற்கான பட்ஜெட், அந்த பட்ஜெட்டை வழங்கி இருக்கின்ற நம்முடைய தளபதியாருடைய ஆட்சியினுடைய நல்ல திட்டங்களை இங்கே எடுத்து சொல்லுவதற்காகவும் இந்த பொதுக்கூட்டம் சேந்தநாடு கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஏற்பாட்டிற்கு கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் வந்திருக்கின்றீர்கள். முதலில் உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்கின்றேன். உங்களை அழைத்து வந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டமானது நம்முடைய தலைவர் அவர்களுக்கு 72வது பிறந்த நாள் விழா கூட்டம். அவரை இந்த நேரத்தில் நம்முடைய திருநாவலூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் பல்லாண்டு வாழ்ந்து மேலும் மேலும் ஆட்சி அமைத்து இந்த தமிழகத்தை முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவதற்கும் மகளிர் சமுதாயத்தை மேன்மடை செய்வதற்கும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் சார்பில் வாழ்த்தி என்னுடைய கருத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் வருகை தருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதேபோல் நம்முடைய சிறப்பு பேச்சாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஆடுதுறை உத்தராபதி அவர்களும் கருத்துரை வழங்க வேண்டிய காரணத்தினால் நாங்கள் சுருக்கமாக உள்ளூர் கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். இங்கே இருக்கின்ற இந்த உள்ளூர் பொதுமக்கள், பெரியோர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தாலும், எந்த டவுனில் நடந்தாலும் பரவாயில்ல, ஒரு பப்ளிக்காக பொதுவாக பொதுஜனம் கூடக்கூடிய இடத்துல தான் நடத்துவாங்க. ஆனால் நாம் நடத்துவதற்கு எவ்வளோ இடையூறு என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் வந்த உடனேயே இங்கே இந்த இடத்தில் கூட்டம் நடத்த முடியுமா என்று நினைக்கின்ற அளவிற்கு இருந்தது. ஓரளவிற்கு ஒழுங்குபடுத்தி நம்முடைய கட்சிக்காரர்களோட வருத்தப்படுகின்ற அளவிற்கு கூட சத்தம் போட்டு அவளை ஒரு பக்கமாக இருக்க சொல்லி இந்த கூட்டத்தை நடத்துகின்றோம். இதற்கு காரணம் இந்த இடத்திலே இடையூறுகள், ஆக்கிரமிப்புகள், செய்ய வேண்டிய வேலைகளை முன்பெல்லாம் இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத காரணத்தினால் இவ்வளவு இடையூறு. இப்பொழுதும் இங்கே இந்த தொகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி தோல் தொழிற்சாலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை டவுனை ஏற்கனவே டவுன் பஞ்சாயத்தாக இருந்தால் நகராட்சியாக மாற்றி கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சி நிர்வாகம் இன்னைக்கு பார்த்தா எங்களுக்கு வானளாவிய அதிகாரம், பிரதமர் கூட கிடையாது, எங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுகின்ற தலைவர்கள், அந்த தலைவர்களுக்கு வருவதற்கு உள்ளாட்சி எலெக்ஷனை நடத்தியது நம்முடைய ஆட்சி தான். ஏற்கனவே தள்ளி தள்ளி போட்டுட்டு வந்தாங்க. இது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மகளிருக்கு 1000 ரூபாய் மாதா மாதம் கொடுத்து வருகின்றார்கள். மகளிருக்கு பஸ்ஸில் ஃப்ரீ, அவங்க பணம் கொடுக்காம சென்று வர முடியும். அது வேலைக்கு போகின்ற மகளிராக இருந்தாலும் சரி, சொந்த காரியங்களுக்காக சொந்தக்காரர் வீட்டுக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் அந்த ஒரு வாய்ப்பு, படித்த மாணவர்களுக்கு வாய்ப்பு. இதெல்லாம் நம்முடைய அண்ணன் விளக்கமாக பேசுவார். எனவே நான் உள்ளூர் இருந்த நண்பர்கள் இங்கே இந்த பகுதியை உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி எந்த அளவுக்கு நல்லதை செய்கின்ற ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு வருகின்ற காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்லாட்சி அமைந்திட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய சிறப்பு பேச்சாளர் அண்ணன் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.